வணக்கம். ஸ்டாலினை சமாளிக்க தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமிக்கப்பட இருக்கும் பிரதமர் Modi யின் ரைட் ஹேண்ட். அப்படி பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டின் அடுத்த ஆளுநராக யாரை நியமிக்கப் போகிறார் தெரியுமா? வெளியான தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாநிலத்திலும் அமர்த்தப்படும் ஆளுநர்கள் மத்திய தலைமைக்கு மறைமுக ஆதரவு கொடுப்பவர்களாக இருந்தால்தான் அவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அந்த வகையில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக கட்சிக்கு நெருக்கமானவர்களே ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தமிழகத்தில் aalunar rn Ravi அவர்களது பதவிக்காலமானது வரும் ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைகிறது. அதன்படி இவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா அல்லது வேறொருவர் புதிதாக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்விதான் அனைவரது மத்தியிலும் உள்ளது. அதேபோல் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருக்கும் வரை aalunar rn Ravi அவர்களோடு வாக்குவாதமாகவே தான் இருக்கும். இதனை மாற்றியமைக்கும் வகையில் ஆளுநர் அமைந்தால் நன்றாக இருக்கும் என ஆளும் கட்சி எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இவர்களின் நம்பிக்கையை உடைக்கும் விதமாக பிரதமர் Modi அவர்கள் அவருக்கு நெருக்கமாக இருக்கும் kodikunil kailasanathan அவர்களை தமிழகத்தின் ஆளுநராக நியமிக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது பிரதமர் Modi அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அம்மாநிலத்தின் முதன்மைச் செயலாளராக இருந்தது மட்டுமின்றி பிரதமர் Modi அவர்கள் இல்லாத நேரத்தில் ஆட்சி பொறுப்பும் இவர் கையில்தான் இருந்து வந்தது. இவரது பூர்வீகம் கேரளாவாக இருந்தாலும் படிப்பு அதனை சுற்றிய அனைத்தும் தமிழ்நாட்டில்தான் இருந்துள்ளது. அதாவது கேரளாவைச் சேர்ந்தவரான kodikunil kailasanathan அவர்கள் தமிழ்நாட்டின் ஊட்டியில் வளர்ந்தவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்தவர். தமிழ்நாட்டில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். நன்றாக தமிழ் பேச தெரிந்தவர். அதன் பின் ஐஏஎஸ் தேர்வு எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் குஜராத் கேடர் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறில் Modi அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது இவரை பற்றி அறிந்து முதல்வர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக சேர்த்துக் கொண்டார். மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குஜராத் முதல்வருக்கு தலைமை முதன்மைச் செயலாளர் என்ற புதிய பதவி உருவாக்கப்பட்டு அதில் இவர் அமர்த்தப்பட்டார். அதன்படி கடந்த பதினெட்டு வருடங்களாக குஜராத் முதல்வர் அலுவலகத்தில் தொடர்ந்து பணியாற்றி வந்த கைலாசநாதன் அவர்கள் கடந்த ஜூன் முப்பதில் தானாகவே முன்வந்து பதவியிலிருந்து விலகினார். அரசின் ஓய்வு பெறும் வயதை பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பே கடந்த கைலாசநாதன் அவர்கள் குஜராத் அரசால் தொடர்ந்து பணி நீட்டிப்பு பெற்று வந்தார். அந்த வகையில் தற்போது இவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. குறிப்பாக Modi அவர்கள் பிரதமரான பிறகும் கூட பிரதமர் Modi யின் கண்ணும் காதுமாக குஜராத் முதல்வர் அலுவலகத்தில் இருந்தவர் கே கே அவர்கள். இப்படிப்பட்ட பிரதமர் Modi யின் கண்ணும் காதுமான அதிகாரி கே கைலாசநாதன் அவர்களுக்கு தேசிய அளவில் மிக உயர்ந்த பொறுப்பு அளிக்கப்படும் என்று அதிகாரிகள் வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு சிறு யூனியன் பிரதேசமான புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் பதவி கடந்த வாரம் வழங்கப்பட்டது. அதாவது கே கைலாசநாதன் அவர்களை தான் தமிழ்நாட்டின் அடுத்த ஆளுநராக நியமிக்க பிரதமர் Modi அவர்கள் திட்டமிட்டிருந்தார். ஆனால் அதற்கு முன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக சிறிது காலம் பணியாற்றி அங்கிருந்தபடியே தமிழ்நாட்டின் அரசியலை ஸ்டடி செய்யுமாறு பிரதமர் Modi அவர்கள் கே கேவை அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக கே கைலாசநாதன் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. இது aalunar rn Ravi அவர்களுக்கும் அதிர்ச்சி அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பணிகளை தொடங்கிவிட்டார். இந்த நிலையில் Modi யும் தமிழ்நாட்டில் kodikunil kailasanathan அவர்கள் மூலமாக சில ராஜதந்திர பணிகளை துவங்கிவிட்டார் என்று கூறுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். முதலமைச்சர் mk Stalin அவர்களை இருப்பதற்காக தனது ரைட் ஹேண்டான kodikunil kailasanathan அவர்களை தமிழகத்தின் ஆளுநராக நியமிக்க பிரதமர் Modi அவர்கள் திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.